ஒடே பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலி கொண்டு வர கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே உன்னை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அடியே விளக்க வேண்டாம் தொலக்க வேண்டாம் வீடு வாச பெருக்க வேண்டாம் விளக்கேத்தி வச்சா போதும் தங்கரத்தினம் உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
போதுமடி.
ஒடே பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலி கொண்டு வர கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே உன்னை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அடியே கூட்ட வேண்டாம் பெருக்க வேண்டாம் கூட மரமும் எடுக்க வேண்டாம் குணம் இருந்தா போதும்படி தங்கரத்தினமே உன்னை குணமதியா பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலி கொண்டு வர கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே உன்னை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
பாத்திரம் மட்டும் ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறானே?
அடியே மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி தங்கரத்தினமே நீயும் சிரிச்சு வந்தா போதுமடி பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலி கொண்டு வர கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே உன்னை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் தங்கரத்தினமே.
அடியே பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி பார்த்தாலே போதுமடி தங்கரத்தினமே என்ற பாவமெல்லாம் நீங்குமடி பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டியும் கட்டி வரேன் பொண்ணு தாலி கொண்டு வரேன் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே உன்னை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அடியே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய குசும்பம் வச்சு இடுப்புல தான் தெரியோ தங்கரத்தினம் அதே குசும்பம் இல்ல என் மனசு பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டியும் கட்டி வரேன் பொண்ணு தாலி கொண்டு வரேன் கட்டி.